وأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر.
தன் தானாகவே சுயமாக பிராக்டிஸ் எடுத்திருக்கிறான்னு தான் சொல்ல முடியும்.
وعلمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان.
நினைக்கிறீங்க நீங்க?
ஏழைகளுக்கு உதவி செய்யணும்.
ஏழைகளுக்கு உதவி செய்யணும், பெருந்தன்மையான ஒரு எண்ணம் குர்ஆன் திறமையை கொண்டு
ஒரு காரியம் வரணும். எனக்கு இலங்கையில் நல்ல மதரசா ஒன்றுக்கு ஓதுற விருப்பம் இருக்கிறார். நான் ஆயிஷா சித்திக்காக போகணும்னு ஆசைப்படுறேன். குர்ஆன் ஓத தெரியாதாக்களுக்கெல்லாம் ஓதி கொடுக்குற குர்ஆன்.
உங்கள் மனதில் உதித்த விடயங்களை எங்களுடைய கொமெண்டில் பதிவிட முடியும். ஓல் ஐலண்டில் முதலிடம் பெற்றவர்கள், டிஸ்ட்ரிக்ட் ரீதியாக முதலிடம் பெற்றவர்கள், தொழில்நுட்பங்களில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஏதாவது ஒரு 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 கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருப்பார்கள் உங்களுடைய வீடுகளில் அந்த பிள்ளைகள். இவ்வாறான பிள்ளைகளை நாங்கள் போற்றுவோம், அவர்களை உலகறிய செய்வோம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். எனக்கு நிறைய சர்டிஃபிகேட்டுகள் கிடைச்சிருக்குது. இந்த wise media கிடைச்ச சர்டிஃபிகேட்டெல்லாம் மிகவும் நான் சந்தோஷப்படுறேன்.
Wise media தொடர் நிகழ்ச்சிகளில் திறமை மஞ்சம் என்று நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களுடைய Akurana பிரதேசத்தில் சில மறைந்து இலைமறை காய்களாக மறைந்திருக்கும் திறமையான பிள்ளைகளை நாங்கள் இனங்காட்டும் எங்களுடைய தொடரில் இன்று நாங்கள் உங்களுக்கு காட்ட இருக்கும் மாணவி, அதாவது Akurana இருக்கக்கூடிய கே லுக்மானியா மகா வித்யாலயத்தில் கல்வி கற்று அந்த மாணவி தன்னுடைய குர்ஆன் ஓதக்கூடிய திறமையினால் பல போட்டிகளில் பங்கேற்று அதில் முதலிடம் பிடித்த பிள்ளை என்று சொல்ல முடியும். அவருடைய சிறந்த குர்ஆனை அழகான முறையில் ஓதி நான் ஒரு சிறந்த ஒரு காரியாக வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் தன்னுடைய பேரண்ட்ஸுடைய பெற்றோருடைய வழிகாட்டலினால் பல போட்டிகளில் கலந்து கொண்டு சிறந்து விளங்கிய ஒரு மாணவி. அதாவது எங்களுடைய ஊர்களில் எங்களுடைய கிராமங்களில் சிறந்து விளங்கக்கூடிய மாணவிகள் மாணவர்கள் ஏராளம் இருக்கின்றார்கள். இவர்கள் இலைமறை காய்களாகவே மறைந்து இருக்கிறார்கள். இவர்களுடைய திறமைகள் சமூகமயப்படுத்தப்படுவதும் குறைவு. அவ்வாறு இவர்கள் சமூகமயப்படுத்தப்படுவார்களா இருந்தால் கண்டிப்பாக இவர்கள் ஒரு சிறந்த எதிர்காலத்தை இவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அது மாத்திரமில்லை, எங்களுடைய சமூகத்தில் சிறந்த எழுச்சிமிகு சிறந்த திறமையான சமூகத்தை கட்டியெழுப்பக்கூடிய பெண்களும் ஆண்களும் உருவாகுவார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. அந்த வகையில் நான் ஒரு குர்ஆனோடு ஒரு ஒட்டி பிணைந்த ஒரு மாணவியாக வர வேண்டும் என்ற நோக்கில் பல போட்டிகளில் கலந்து கொண்டு சிறந்த திறமைகளையும் ஆளுமைகளையும் பெற்றுக்கொண்ட மாணவியை தான் நாங்கள் இன்று நான் நினைக்கிறேன். பத்து வயசுக்கு உட்பட்ட வயதிலேயே தன்னுடைய திறமையை உலகம் அறிய செய்ய வேண்டும், திறமையான ஒரு மாணவியாக உருப்பெற வேண்டும், தன்னுடைய பெற்றோருடைய வழிகாட்டலில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு முதலிடத்தை பிடித்துக் கொண்டு வெற்றிக்கு தானும் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கி இருக்கும் சிறுமியை தான் நாங்கள் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். அவர்களோடு சில விடயங்களை பேசிதான் பார்ப்போம். அவருடைய திறமைகளை எவ்வாறு, இவருடைய எதிர்காலத்தில் இவர் என்ன மாதிரியான முறையில் வர வேண்டும், இவருடைய திறமையை வளர்த்துக் கொள்வதற்கு எப்படியெல்லாம் பாடுபட்டார் என்பதனை நாங்கள் நேரடியாக கதைத்து தான் பார்ப்போம். ஓகே, ஆமா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களுடைய பெயர் என்னம்மா?
Zaina,
Zaina. ஓகே, நீங்கள் எந்த பாடசாலையில் கல்வி கற்கின்றீர்கள்?
லுக்மானியா மகா வித்யாலயம்,
ம் லுக்மானியா மகாவித்யாலயத்தில் எந்த தரத்தில் நீங்கள் இப்போது கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள்?
தரம் ஆறு,
தரமாக. உங்களுடைய குர்ஆன் ஓதக்கூடிய இந்த போட்டிகளில் கிட்டத்தட்ட எத்தனை போட்டிகளில் நீங்கள் கலந்திருக்கிறீர்கள் இதுவரைக்கும்?
ஒரு நாலு,
நாலு போட்டிகள். எல்லாத்திலையும் எவ்வாறான பிளேஸ்களை நீங்க அடைந்திருக்கின்றீர்கள்? முதலாம் இடம். ஆமா, மாஷா அல்லாஹ், எத்தனையோ போட்டிகளில் கலந்து கொண்டும் அவர் முதலாம் இடத்தை பெற்றிருக்கின்றார் குர்ஆன் ஓதுவதில். நீங்கள் இந்த குர்ஆன் ஓதுன்ற இந்த பழக்கம் உங்களுக்கு எந்த வயசுல இருந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக இருந்துச்சு?
ஒன்றாம் ஆண்டு.
ஒன்னாம் ஆண்டுல இருந்து. அதற்கு உங்களுக்கு குர்ஆனை ஓதுவதற்கு பக்கபலமாக உந்து சக்தியாக இருந்த யார் உங்களோட கூடுதலாக?
என்னோட வீட்டுள்ள
வீட்டுள்ளாக்கள். மாஷா அல்லாஹ். வீட்டுடைய நீங்க இதுவரைக்கும் எத்தனை தூஸ் பாடமாக்கி?
ஒன்று
ஒரு ஜூஸ். மாஷா அல்லாஹ். உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய பாடசாலையில் எவ்வாறு எந்தெந்த டீச்சர் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்தா உங்களுடைய பாடசாலையில்?
பரசான டீச்சர், ஜெஸ்லா டீச்சர், நிறைய டீச்சர்.
உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்திருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். நீங்க வந்து முதல் முதலில் எந்த வருஷம் நீங்க ஒரு போட்டியில முதலிடம் பிடிச்சீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அது எந்த போட்டிக்கு நீங்க கலந்து?
சூரமணன்
சூரா மனனம். மாஷா அல்லாஹ். சூரா மனனத்துல முதல் முதல்ல நீங்க முதலாம் இடம் கிடைத்த சூரா மனனத்துல எந்த சூறாவை நீங்க அந்த இடத்துல ஓதி காண்பித்தீங்க?
லுஹா.
லுஹா. ஓகே, அந்த சூறாவை உங்களுக்கு எங்களுடைய நேர்கள் லுஹா சூறாவை ஒரு சில வரிகளை ஓதி காண்பிக்க முடியுமா அழகான முறையில? இன்ஷா அல்லாஹ். திறமையான முறையில ஓதக்கூடிய மாணவி. எனவே அவருடைய அழகான குரல் வளத்தை நாங்கள் கேட்டுதான் பார்ப்போம். மாஷா அல்லாஹ். ஓது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم.
மாஷா அல்லாஹ், அழகான தொனியில் அழகான குரலில் எங்களுக்கு ஓதி காண்பித்த Zaina மாணவி, உங்களுடைய வயது என்னமா?
பதினொன்று.
மாஷா அல்லாஹ், பதினோரு வயதிலேயே இந்த குர்ஆன் அழகான முறையில ஓதுறதுக்கு தன் தானாகவே சுயமாக பிராக்டிஸ் எடுத்திருக்கிறான்னு தான் சொல்ல முடியும். உங்களுக்கு இந்த பயிற்சியை தந்த வந்து நீங்க மத்ரஸா ஒன்றுல போய் பயிற்சி எடுத்தீர்களா அல்லது வீட்டில் பயிற்சி பயிற்சி ஆஹ் வீட்டுலதான் நீங்க இந்த பயிற்சியை செஞ்சு கொண்டீங்க.
வீட்டை படிக்க.
இது நீங்களாகவே சுயமாக ஓதணும்ன்ற ஆசை எப்படி உங்களுக்கு வந்துச்சுமா?
எனக்கு
ஆஹ் உங்களுக்கே விருப்பம் மட்டும் இருந்துச்சு அப்படியா? நீங்க பொதுவாக எத்தனை ஜூஸ் நீங்க பாடமாக்கிறீங்க?
ஒரு ஜூஸ் பண்ணு.
ஒரு ஜூஸ் பாடமா? முதலாம் ஜூஸ் உங்களுக்கு ஃபுல்லா பாடம். இந்த ஒரு ஜூஸ் வந்து எவ்வளவு காலம் எடுத்தது உங்களுக்கு பாடம் எடுக்கும்? பாடமா ரெண்டு மாசம் எடுத்தது.
ஒரு ரெண்டு மாசம்.
மாஷா அல்லாஹ். உண்மையிலேயே எங்களுடைய பிள்ளைகளை குர்ஆனோடு நாங்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும். எங்க அந்த குர்ஆனை ஓதுறதுக்குரிய வாய்ப்புகளை நாங்கள் வீடுகளிலே அதுக்குள்ள சூழலை நாங்கள் அமைத்து கொடுப்பது மிக முக்கியமான ஒரு கடமையாகும். எனவே பெற்றோர் என்ற வகையில் நாங்கள் துரு குர்ஆனை எந்த அளவுக்கு பெற்றோர்கள் ஓதுகிறார்கள், எங்களுடைய சக வீட்டு உறுப்பினர்கள் உறவினர்கள் எந்த அளவுக்கு ஓதுகின்றார்கள் என்றதை வைத்துதான் ஒவ்வொரு பிள்ளைகளும் தன்னுடைய குர்ஆனோடு ஒரு சிறந்த இணைப்பையும் பிணைப்பையும் ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள் என்பதுதான் சொல்ல முடியும். இந்த பிள்ளை பொதுவாக குர்ஆன் மத்ரஸாவுக்கு போய்தான் குர்ஆனுடைய குருவ குரல் வளத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நான் குர்ஆன் ஓதி மனனம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் தனக்குள்ளால ஒரு ஆசையும் அவாவும் வரும் மத்ரஸாவுடைய மௌலைமார்களுடைய வழிகாட்டலுக்கு. ஆனால் இது அவ்வாறு இல்லை. இந்த பிள்ளை தானாகவே தன்னை வளர்த்துக் கொள்வதற்கு ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாம், உங்களுக்கு குர்ஆனில் பிடித்த சூரா இது?
சூரா ரஹ்மான்.
சூரா ரஹ்மான். சூரா ரஹ்மான் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதில் ஏன் நீங்க அந்த சூரா ரஹ்மான் உங்களுக்கு பிடிக்கும்?
அழகான தொழில் எனக்கு அது உதவி.
அழகான தொனியில ஓத அஹ் மாஷா அல்லாஹ், உண்மையிலே ஒரு நம்பிக்கையோடையும் திடகாத்திரமான ஒரு குரலிலும் அஹ் சொன்னார். அஹ் சூரா அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் அழகான முறையில் ஓத முடியும் என்று. உண்மையிலே அந்த நான் அழகான முறையில் அதை ஓதுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் தனக்குள்ளால் வருவது அந்த பிள்ளை அந்த ஓதி ஓதி அதில் பழக்கம் பயிற்சி எடுத்திருக்கு என்றுதான் சொல்ல முடியும். ஓகே, நீங்கள் அந்த தொனியில் உங்களுடைய அந்த அழகான குரலில் நீங்கள் அழகான முறையில் அந்த குர்ஆன் வசனத்தை ஓதி காண்பிக்க முடியுமா? திறமையோடு அந்த கண்ணிலே எங்களுக்கு விளங்குகின்றது அந்த பிள்ளை அழகான முறையில் ஓதும் என்று. இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம், ஓதலாம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام، فيها فاكهة والنخل ذات الأكمام، والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان؟ صدق الله العظيم.
ஆம், அழகான முறையில் தன்னுடைய துணியில் தான் பெற்றுக்கொண்ட, தான் அடைந்து கொண்ட திறமையை எங்களுடைய ஊடகத்தின் ஊடாக உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். எனவே இது மாதிரியான பிள்ளைகள் எங்களுடைய வீடுகளிலும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதிகமான இந்த பிள்ளைகளை நாங்கள் தான் அவர்களை உலகம் அறிய செய்து அந்த பிள்ளைகளின் திறமைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும். அவ்வாறான வகையில் உங்களுடைய உங்களை போன்று நிறைய பிள்ளைகள் எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்றார்கள். உங்களுடைய பாடசாலை இருக்கின்றார்கள். நீங்கள் சென்றிருக்கக்கூடிய இன்னும் பாடசாலைகளிலும் இருக்கின்றார்கள். எனவே உங்களுடைய போன்று உங்களுடைய வயசுக்கு இருக்கக்கூடிய தாத்தா தங்கச்சிமார் இப்படி இருப்பாங்க. இவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்களுக்கு எப்படி அவங்க ஓதுறதுக்குரிய நீங்க பிராக்டிஸ் பண்ண மாதிரி அவங்களுக்கும் பிராக்டிஸ் பண்றதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
மஹ்ரிப் தொழுதுட்டு அதுக்கு பிறகு குர்ஆன் கொஞ்சம் இஷா வரங்காட்டி ஓதிட்டு அதுக்கு பிறகு படிக்கணும்.
ம் ம்
அது பிறகு சுபஹ்ல ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ம் பிராக்டிஸ் பண்ணணும். ம் ம் அப்படித்தான் நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்களா? இந்த குர்ஆனை ஓதுறதுக்கு நீங்க அப்படியா பிராக்டிஸ் பண்ண? ஆஹ் மாஷா அல்லாஹ். உங்களுக்கு எப்படியான முறையில யாரு மாதிரி வரணும்னு நீங்க ஆசைப்படுற? பொதுவாக உங்களுக்கு நீங்க இந்த குர்ஆனை ஓதி நீங்க என்னென்னலாம் அடையணும்னு நினைக்கிறீங்க? நீங்க
ஏழைகளுக்கு உதவி செய்யணும்.
ஏழைகளுக்கு உதவி செய்யணும், பெருந்தன்மையான ஒரு எண்ணம். மாஷா அல்லாஹ். அடுத்து
கஷ்டப்பட்டாக்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்கணும்.
மாஷா அல்லாஹ், ஒரு திறமையான ஒரு சிறந்த ஒரு பதில். கஷ்டப்பட்டவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். அதாவது தான் ஓதி ஒரு சிறந்த இடத்துக்கு அடைவு அடைந்து தான் ஒரு ஒரு சிறந்த நிலைமைக்கு வந்த பிறகு அவங்களுக்கு கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவி செய்யணும்ன்ற மனப்பக்குவம். அதே மாதிரி உங்களுடைய குர்ஆனை கொண்டு நீங்க எப்படி வரணும்னு நினைக்கிறீங்க? குர்ஆன் திறமையை கொண்டு மாஷா அல்லாஹ் ஒரு காரியாக வரணும் என்ற ஒரு ஆசை இந்த பிள்ளைக்கு இருக்கின்றது.
ஒரு காரியா வரணும்.
இவ்வாறான பிள்ளைகள் எங்களுடைய குடும்பத்துகளில் மிச்சமே அரிது. வேறு அந்த காரி யாரை போன்ற ஒரு காரியாக வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
குவைத் குவைத்துள்ள நிஷா ராஷித் மாதிரி
குவைட்ல இருக்கக்கூடிய மிஷாரா ராஷித் என்றவர் தான் சிறந்த குர்ஆன் தொனிய அழகான முறையில ஓதக்கூடிய ஒரு காரி. அவருடைய குர்ஆன் ஓதலை நீங்க கூடுதலாக கேட்பதுண்டா? அவருடைய நிறைய வீடியோ பார்ப்பீங்களா? அப்படியான குர்ஆன் எத்தனை வீடியோ பார்த்திருக்கீங்க இது வரைக்கும்? கிட்டத்தட்ட
நிறைய வீடியோ, ஒரு பத்து
நிறைய வீடியோ ம் நிறைய வீடியோ பாக்குறீங்க. நீங்க குர்ஆன் யூடியூப்ல எப்படியான வீடியோ பாக்குறது ரொம்ப விருப்பம்?
கிராத் ஓதுறது.
மாஷா அல்லாஹ். உண்மையில பாத்தீங்களா இப்படியான இந்த சிந்தனைகளை அந்த பிள்ளைகளுக்குள்ளால நாங்க விதைக்கணும். நிறைய பிள்ளைகள் இப்ப யூடியூப்ல விளையாட்டுகளும் கூத்துக்களும் கேம் விளையாடுற இந்த காலகட்டத்திலையும் பதினோரு வயசுலேயே தான் குர்ஆன் ஓதுறதுல முயற்சி வரணும், குர்ஆன் ஓதுற நல்ல அழகான குர்ஆன் ஓதக்கூடிய காரியங்கள வீடியோ பார்க்கணும்ன்றது தன்னுடைய வீட்டு சூழல் தான் அதுக்கு முக்கிய காரணம். இந்தியான குர்ஆனை ஓதி நீங்க இந்த இலங்கையில எந்த மதரசாக்கள் ஓத மதரசாவுல போய் ஓதணும்னு ஆசை அவங்களுக்கு?
எனக்கு இலங்கையில நல்ல மதரசா ஒன்றுக்கு ஓதுற விருப்பம் இருக்கிற. நான் ஆயிஷா சித்திக்காக போகணும்னு ஆசைப்படுறேன்.
மாஷா அல்லா, உண்மையிலே அந்த பிள்ளையுடைய ஆசை வந்து ஆயிஷா சித்திகாவுல நானும் ஒரு ஒரு முஅல்லிமாக ஒரு ஆலிமாக உருவாகணும் என்றதுதான் அந்த பிள்ளையுடைய கனவு. அந்த கனவை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் துவா செய்ய வேண்டும். அஹ் அதே போன்று குர்ஆனை ஓதி நீங்க இந்த இலங்கையில என்ன மாதிரியான வேலைகளை செய்யணும்னு ஆசைப்படுறீங்க? ஒரு ஒரு முஅல்லிமா வர வரணும்னு ஆசைப்படுறீங்க? முஅல்லிமா வந்து எப்படி எப்படியான வேலைகள் செய்யணும்னு விருப்பப்படுறீங்க?
ஏழைகளுக்கு உதவி.
ஆஹ் ஏழை பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓதி கொடுக்கணும். மாஷா அல்லா, ஏழை பிள்ளைகளுக்கு வேறு
குர்ஆன் ஓத தெரியாதாக்களுக்கெல்லாம் ஓதி கொடுக்குற குர்ஆன்.
ஆஹ் அப்படி ஓதி கொடுக்கணும்ன்ற எண்ணம் இந்த பிள்ளைகள் பிள்ளைகள் இருக்குது. ஆமா, மாஷா அல்லா, நல்ல சிந்தனை, நல்ல திறமை. எனவே இந்த பிள்ளைகளுக்கும் வாய்ப்புகளை உங்களால் அமைத்து கொடுக்க முடியும். உங்களுக்கும் ஏதாவது வாய்ப்புகள் வெளிநாட்டு வெளிநாட்டுல போய் நீங்கள் போட்டிகளை கலந்து கொள்ள ஆசைப்படுறீங்களா?
ஓ.
எந்த நாட்டுக்கு போகணும்?
கட்டார், சவுதி, துபாய் பெரிய பெரிய போட்டியோட சேரணும்.
ம் இப்போ அதுல நீங்க முதலிடம் பிடிப்பீங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
நான் முதலிடம் பிடிக்கணும்னு நம்புறேன்.
ஆஹா, எந்த நாட்டுக்கு போகணும்னு விரும்புறீங்க?
கட்டார், சவுதி, இந்தோனேஷியா, துபாய் அப்படியான நாடுகள்.
ஆஹ் ஆஹ் நாடு போகணும்னு விரும்புறா. உண்மையிலே இஸ்லாமிய நாடுகளுக்கு போய் பெரும் பெரும் போட்டிகளில் கலந்து கொண்டு தான் ஒரு முதலிடம் பிடிக்க வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வம் இந்த பிள்ளைக்கு இருக்கின்றது. எனவே நீங்களும் உங்களுடைய ஊர்களில் இருக்கக்கூடிய ஏதாவது இப்படியான போட்டி நிகழ்ச்சிகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுமா இருந்தால் எங்களுடைய ஊடகத்தை தொடர்பு கொண்டு பேரண்ட்ஸுடைய கண்டாக்ட் நம்பர் மூலமாக இந்த பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பை அமைத்து கொடுக்கலாமே. இந்த பிள்ளையுடைய திறமையை கொண்டு உலகம் போற்ற வேண்டும். இந்த பிள்ளையுடைய திறமையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மேலும் இந்த பிள்ளை பற்றிய விடயங்கள், நீங்கள் உங்கள் மனதில் உதித்த விடயங்களை எங்களுடைய கொமெண்டில் பதிவிட முடியும். அது மாத்திரமல்ல, எங்களுடைய wise media நிகழ்ச்சியினூடாக இன்னொரு என்ன பல நேர்காணல்களை நாங்கள் செய்வதற்கின்றோம். எனவே எங்களுடைய திறமை மஞ்சம் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் இவ்வாறான மாணவ மாணவிகளை சந்தித்து ஏராளமான வேலை திட்டங்கள் செய்ய இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த மாணவிக்கும் நாங்கள் எங்களாலான ஒரு சிறந்த பரிசை வழங்க இருக்கின்றோம். அதாவது இவ்வாறான மாணவ மாணவிகள் சிறந்து விளங்கியிருக்கின்றார்கள், அவர்கள் திறமைகள் இருக்கின்றன, அவர்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைத்தும் அந்த வாய்ப்புகளில் சன்மானங்கள் கிடைக்க பெறாமலும் இருக்கலாம். அந்த வகையில் அந்த சன்மானங்களை பெற்றுக்கொள்வதில் தான் ஒரு ஆர்வமாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த சன்மானங்கள் கிடைக்கப்பெறவில்லை என்றால் மனம் உடைந்து மனம் தளர்ந்து விடுவார்கள். அவர்களின் திறமைகள் அடுத்து மேலோங்கப்பட மாட்டாது. எனவே அந்த வகையில் தான் எங்களுடைய wise media நிகழ்ச்சியினூடாக திறமை மஞ்சம் நிகழ்ச்சியில் நாங்கள் இவ்வாறான பிள்ளைகளுக்கு சிறந்த வாய்ப்புகளை அடைவதற்காக வேண்டி நாங்கள் இவ்வாறான போட்டிகளில் கலந்து கொண்டு சிறந்து விளங்கினவர்களுக்காக அவர்களின் திறமைகளை ஊக்குவிப்பும் மூலமாக நாங்கள் அவர்களுக்கு அவர்களுக்கான பரிசில்களை வழங்கி காத்திருக்கின்றோம். எனவே உங்களுடைய பிள்ளைகளும் இவ்வாறான திறமைகள் இருக்குமாக இருந்தால் எங்களை இனங்காட்டும். அவர்கள் என்ன திறமைகள் இருந்தாலும் சரி, விளையாட்டுத் துறையில், அது போன்ற குர்ஆன் ஓதல், போட்டி பரீட்சைகளில் பங்கு பெற்று முதலிடம் பெற்றவர்கள், ஓல் ஐலண்டில் முதலிடம் பெற்றவர்கள், டிஸ்ட்ரிக்ட் ரீதியாக முதலிடம் பெற்றவர்கள், தொழில்நுட்பங்களில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஏதாவது ஒரு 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 கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருப்பார்கள் உங்களுடைய வீடுகளில் அந்த பிள்ளைகள். இவ்வாறான பிள்ளைகளை நாங்கள் போற்றுவோம், அவர்களை உலகறிய செய்வோம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
வாய்ப்பு, அதாவது இப்படியான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு நிறைய சர்டிஃபிகேட்டுகள் கிடைச்சிருக்குது. இந்த Wise Media கிடைச்ச சர்டிஃபிகேட்டெல்லாம் மிகவும் நான் சந்தோஷப்படுறேன். இது மாதிரி இன்னொரு பிள்ளைகளுக்காக அதற்கு அந்த பிள்ளைகளுக்கும் இதே மாதிரி சர்டிஃபிகேட் கொடுக்க நான்.